பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப சுபதினத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த இரநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது நாள் இரநூறு நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. காலபுருஷனுக்கு ஒன்பது. காலபுருஷனுக்கு ஒன்பது மட்டும் இல்லைங்க, எங்கும் தங்கமில்லாமல் எங்கும் தங்கு தடையின்றி பயணிப்பவர் தாங்கள் தான். அன்னம் அழகானால் நம் எண்ணம் அழகாகும், எண்ணம் அழகானால் நம் வார்த்தைகள் அழகாகும், நம் வார்த்தைகள் அழகானால் நம் செயல்களும் அழகாகும், நம் செயல்கள் அழகானால் இவ்வுலகமும் அழகானால். அப்ப இந்த உலகம் அழகானால் அந்த உலகத்திற்கு உள்ள நமது உள்ளமும் நமது இல்லமும் அழகாகும் என்பதை உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர் தாங்க கும்பராசி. கும்பம் வந்து கலசம், கும்பம் வந்து கோபுரம். அதனாலதான் என்னமோ முன்னோர்கள் கோபுர கலசம் பாப விமோசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் அதுக்கு ஏழாம் இடத்தை பாருங்க, கருவறை, கருவறைன்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, சிம்மத்துக்கு கரெக்டா பாருங்க, கரெக்டா சிம்மத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், சிம்மத்துக்கு பத்தாம் இடத்தை உண்டியில் வச்சிருக்காங்க.
உண்டியலில் வச்சிருக்காங்க வருமானத்துக்கு. ஆக கோபுர கலசம் பாப விமோசனம். இவ்வளவு செல்வாக்கு இருக்கக்கூடிய யாருமே தோக்க முடியாது. கும்பத்தில் பிறக்கிறவங்க யாரும் தோக்க முடியாது. பன்னெண்டு ராசியில வேணா அந்த டிகிரி வாய்ஸ்ல வேணா குறைவா இருக்கலாமே ஒழிய மதிப்புலையும் நன்மதிப்புலையும் மரியாதையிலையும் வணக்கத்துக்கும் வாழ்க்கைக்கும் மிக உயர்ந்த நிலையை கொடுப்பது கும்பந்தான். என்னங்கய்யா இவ்வளவு விளக்கமாக சொல்லிட்டீங்களே, ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியலையா? அது உங்கள் ஜனன ஜாதகத்தை, உங்கள் ஜனன ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்தை பாருங்கள், பூர்வ புண்ணியத்தை பாருங்கள். ஒவ்வொரு நேயர்களும் தயவு செய்து அஞ்சாம் இடத்தை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லா ஆச்சாரியர்கள்ட்டையும் எல்லா ஜோதிட வித்வான்கள்டையும் விளக்கங்கள் கேளுங்க. எனக்கு ஒண்ணுமே வேண்டாயா, என் அஞ்சாம் இடம் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லியா, எனக்கு டைம் இல்லை. நிறைய கேட்குறாங்க என்கிட்ட, அஞ்சாம் இடத்துக்கு என்னென்ன இருக்குன்னு கேட்குறாங்க. ஆயக்கலை அறுபத்தி நாலு அடங்கிய பெட்டகம் அஞ்சாம் இடம், காதலுக்குரியது அஞ்சாம் இடம், மோதலுக்குரியது அஞ்சாம் இடம், அறிவுக்குரியது அஞ்சாம் இடம், புத்திரத்துக்குரியது அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணியத்துக்குரியது அஞ்சாம் இடம். ஒவ்வொரு ஜாதகத்துல லக்கணத்திலிருந்து உங்க அஞ்சாம் இடத்தை பாருங்க. அப்பதான் அதனுடைய பயிற்சி உங்களுக்கு தெரியும். அப்ப லக்னாதிபதி ராசியாதிபதி உங்களுக்கு ரெண்டுல இருக்கார். ரெண்டுல இருந்தா தனம் தானியம் எல்லாத்தையும் கொடுப்பாரு. வயசை பார்த்துக்கங்க, என்ன தசை பற்றி நடக்குன்னு பார்த்துக்கங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல அற்புதமான நேரம். கும்பத்துக்கு பாதச்சனி, நாற்பது வயசுக்கு மேலே பாதச்சனி. சின்ன குழந்தை இருந்தால் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், ஆராய்ச்சி இருக்கணும். நிதானம், ஆராய்ச்சி, வெளிநாடு, தொலைதூர பயணம், இறை வழிபாடு, புரோகிதர், சபதி, சிற்பி, அத்தனைக்கும் சொந்தக்காரர் கும்பராசி. அதை விட திருமணம் ஆகாமல் இருப்பது, சிந்தித்து கொண்டே இருப்பது. எப்படி திருமணம் ஆகாமல் இருப்பது, சிந்தித்து கொண்டே இருப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, ஆராய்ச்சி அறிவு இல்லாமல் இருப்பது, எங்கே போனாலும் சொல்றதை சொல்லிக்கிட்டே இருப்பது. திருந்தவே மாட்டாருங்க ஐயா என் வீட்டுக்காரன், என்னைக்கும் திருந்த மாட்டாயா. ஏம்மா அப்படி சொல்ற? அவன் சதய நட்சத்திரக்காரன் அப்படித்தான் ஏன் இருக்கிறான். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சதயம் ஒரு இடத்துல நிற்காது, அதுக்கு பேர் சதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சதம் ஹண்ட்ரட் பர்சன்ட். சும்மா சொல்றதையே அரைச்சமாகவே அரைக்கக்கூடியவங்க. என்ன அவங்களுக்கு ஒரே ஆராய்ச்சிகளை உடனே அவங்கள அஸ்ட்ரானட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் தான் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க.
வீட்டில் இருக்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குரியவங்க சதயம் இல்லை, அஸ்ட்ராலஜிக்கல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட அறிவுக்குரியவங்க, படைப்பாற்றல் படைப்பாற்றல் படைப்பாற்றலுக்குரியவங்க, எதையுமே சிறப்பாக செய்யணும்னு ரொம்ப நேசிக்கிறவங்க, நெருங்குறவங்க. அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது முடிசூடாத அரச சபையாக இருந்தாலும் சரி, ராஜ்யம் இருந்தாலும் சரி, அது அரசியலாக இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க உச்சத்தில் போய் நிற்கக்கூடியவங்க. ஏன்னா கும்பம் தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் தான் எல்லாம் உள்வாங்கி, அதை தனக்கு எல்லாமே உள்வாங்கிக்கிறணும். கும்பம் என்ன ஆகும், கலசம் என்ன ஆகும், தண்ணியை பூரா வாங்கிக்கிறது இல்லை. அதே போல தான் வந்து வாங்கிக்கிறணும், எல்லாமே நம்மகிட்ட இருந்து கிடைக்கணும். அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சா என்ன ஆகும், பேக்கில் தான் போகும். அப்படி நினைச்சா என்ன ஆகும், பேக்கில் தான் போகும். அப்படி போகக்கூடாது இல்லை. அப்படி போச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுல. தயவு செய்து கும்பராசி நேயர்களோ கும்ப லக்கணக்காரவங்களோ திருமணத்தை தள்ளி போடாதீர்கள், குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடாதீர்கள். குழந்தை பாக்கியத்தை இப்போ நான் சொல்றதுக்கு தகுதி இல்லை, நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு சொல்ல முடியாது, ஐயா நாங்கள் ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டோம் ஐயா, அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு தான் கல்யாணம், குழந்தை பாக்கியம் ஐயா. கல்யாணம் எப்போ பண்ணியிருப்பாங்க, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பண்ணியிருப்பாங்க. ஆனா க குழந்தை பாக்கியம் எப்போ அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுயா, மூணு வருஷம் நாங்க பிரேக் ஐயா, மூணு வருஷம் நாங்க ப்ராசஸ் பண்ண மாட்டோம் ஐயா. என்ன எல்லா ஜென்ரேஷன் அப்படி இருக்குது இப்போ. அப்படி நான் சொல்ல முடியாது. கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க, அதையாவது தள்ளி போடாதீங்க. எந்த தொழில் வந்தாலும் வெளிநாடு வெற்றியை கொடுக்கும், எந்த தொழில் வந்தாலும் உள்நாடும் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு உள்நாடு மாற்றம், வெளிநாட்டு மாற்றம், சிற்பி சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு எல்லா தொழிலும் உங்களுக்கு உண்டு. எதை வேணாலும் நீங்கள் சாதிக்கலாம், எதை வேணாலும் நீங்கள் திங்க் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சு ஏழரை பாதச்சனி பயப்படாத சனி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்லதை தான் செய்யும். கும்பராசி கும்பராசிக்கு கடந்த க வக்கர பயிற்சி அந்த மாற்றத்தை கொடுக்கும். வக்கரம் என்றால் நம்ம சொல்லியிருக்கிறோம் பகை, பின்னோக்கி செல்வது. இப்ப முன்னோக்கி வந்திருக்குது. நன்மைனா தீமை, தீமைனா நன்மை தானே, ஏதாவது ஒண்ணு வரணும்ல. ஆக கும்பராசி நேயர்களுக்கு கொடுத்து வச்ச ராசி உங்க தசாபத்தியை பார்த்துக்கங்க, அந்தரத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி முனீஸ்வரன் வழிபாடு, அகோர மூர்த்தி அகோர மூர்த்தி வழிபாடு நல்லா பண்ணுங்க. காற்று, அதான் அந்த கருப்பு சாமி வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இந்த தெய்வங்களை கும்பிட்டால் வாழ்க்கையை உச்சத்துக்கு உங்களை போய் விடும். தயவு செய்து பாதச்சனி பாதச்சனி நினைக்கிறது அதையே வச்சு மென்டல் பண்ணாதீங்க, அதையே வச்சு திங்க் பண்ணாதீங்க, அதே வச்சு திங்க் பண்ணாதீங்க. உங்களுடைய சனீஸ்வரனுக்கு சந்திரன் சம்பந்தப்பட்ட திசையோ சந்திரன் சம்பந்தப்பட்ட சூரியன் சம்பந்தப்பட்ட திசையோ வராம பார்த்துக்கோங்க. வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும்.